இன்றைக்கு இந்த பகுதி தொழில் நிறைந்த பகுதி, தொழிலாளர் நிறைந்த பகுதி. திருப்பூர் மாநகராட்சி, இந்த வடக்கு சட்டமன்ற தொகுதி, எல்லா பகுதியிலுமே தெற்கு சட்டமன்ற தொகுதி, இது எல்லாமே தொழில் நிறைந்த பகுதி, தொழிலாளர் நிறைந்த பகுதி. இவர்களுடைய வாழ்வு இந்த தொழிலை நம்பித்தான் இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் அதை பற்றி கவலைப்படல. இந்த தொழிலாளருக்கு தற்போது வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. ஆனால் விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. அதிமுக ஆட்சியில அரிசி என்ன விலை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், பருப்பு என்ன விலை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும், கடல் எண்ணெய் என்ன விலை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு அதிமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு உள்ள வித்தியாசம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் உணவுப் பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்குது. விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு இந்த உணவு பொருட்களுடைய விலை உயர்ந்து மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். அதை பற்றி எல்லாம் முதலமைச்சர் சிந்திக்குதில்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி உணவுப் பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது அந்த எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக கிடைக்கிறதோ உடனடியாக அங்கே சென்று கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அந்த விலையை கட்டுப்படுத்தினோம். இதற்கென்று கட்டுப்பாட்டு நிதி நூறு கோடி ஒதுக்கி வச்சிருந்தேன். இது ஏழை மக்களுக்கு பிரச்சனை. ஏழை மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது இன்றைக்கு நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ஆகவே விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு இந்த உணவுப் பொருட்களுடைய விலையை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது. இன்றைக்கு மக்களை பற்றி சிந்திக்காத அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட எல்லா வகையிலும் உயர்த்தி விட்டாங்க. வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு, கடவரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்வு, குடிநீர் வரி போதாதுக்கு குப்பைக்கு வரி, அது மட்டுமல்ல மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. ஆண்டுக்கு ஆறு சதவீதம் மின் கட்டண உயர்வு. ஆக இன்றைக்கு கொரோனா காலத்திலிருந்து மக்கள் படிப்படியா இயல்பு நிலைக்கு திரும்பி இந்த நேரத்தில் திமுக ஆட்சி வந்த பிறகு இவ்வளவு வரிகள் போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம்.